மார்க்கமில் ஓன்லைன் விற்பனை மீட் அப் ஒன்றின் போது கொள்ளையடித்த மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். உயர்தர காலணிகளை விற்பனை செய்யும் விற்பனையாளர் பாதிக்கப்பட்டுள்ளார். கடந்த பனிரெண்டாம் திகதி வாகன நிறுத்தும் இடத்தில் தனது வாடிக்கையாளர் ஒருவரை விற்பனையாளர் சந்தித்துள்ளார். வாடிக்கையாளருக்கு பொருட்களை காண்பித்துக் கொண்டிருந்த வேளை வாங்குபவர் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் அவரை தாக்கி நகைகள், பணப்பை மற்றும் மூன்று ஜோடி காலணிகளை திருடி சென்றுள்ளனர். இதன்போது ஒரு சந்தேக நபரிடம் கத்தி ஒன்று இருந்ததாக விற்பனையாளர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் தாக்குதல் நடத்திய மூன்று பேரை கைது செய்தனர். இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர்கள் இதன்போது கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இன்னும் ஒரு சந்தேக நபரை கைது செய்யும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு ஆன்லைன் விற்பனையில் ஈடுபடும் போது வாடிக்கையாளரை சந்திப்பதற்கு பொதுவான மற்றும் மக்கள் நடமாட்டம் உள்ள ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்குமாறு போலீசார் அறிவுறுத்துகின்றனர். மேலும் சந்திக்கும் இடத்தில் பாதுகாப்பு கேமராக்கள் இருக்குமாயின் அது இன்னும் சிறந்தது என்பதையும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.